ஹலோ கைஸ், நம்ம சேனல்ல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளிவந்த ஒரு சூப்பர் ஹாரர் த்ரில்லர் இந்தோனேஷியன் பேய் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மூவிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு ஒன்லைனர் பார்த்தலாம். நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா அதனால வரக்கூடிய விளைவுகளை நாம தான் அனுபவிக்கணும். ஒரு டீம் ஒரு கிராமத்துக்கு மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக போறாங்க. அங்க அவங்க தெரியாம செஞ்ச சின்ன தப்புனால என்ன மாதிரியான அமானுஷமான விஷயங்கள் நடக்குது, அதுல இருந்து அவங்க தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத ரொம்பவே த்ரில்லிங்கா சொன்ன படம் தான் பமாலி த டைட் கிராப்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க மூவிக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல ஒருத்தர் குழி தோண்டிட்டு இருக்காரு. எதுக்குன்னு பார்த்தா அவர் ஒரு பணத்தை புதைச்சிட்டு இருக்காரு. அந்த பணத்தை க்ளோஸ் அப்ல காட்டுறாங்க. அதோட முகம் ஏதோ ஸ்கின் டிசீஸ்னால பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அந்த பணத்தை புதைச்சிட்டு அவர் தன்னோட காலை பாக்குறாரு. அவரு காலுமே அந்த டிசீஸ்னால பாதிக்கப்பட்டு அழுகுன நிலைமையில இருக்கிறதா நமக்கு காட்டுறாங்க. சம்பந்தமே இல்லாம அவர் சடனா விசில் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப அந்த கிராமத்துல இருக்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து விசில் அடிக்கிறாங்க. ஆனா ஏன்னு தான் நமக்கு தெரியல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவர் உட்காந்துருக்க இடத்த ஃபுல்லா காட்டுறாங்க. அப்போ பாருங்க, அவரை சுத்தியுமே எவ்வளவு பணங்கள் கிடக்குதுன்னு. இந்த இடத்த தான் படத்தோட பேரை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நமக்கு ஒரு ஏரிக்கரையை காட்டுறாங்க. அங்க படகுல டீமா கிளம்ப ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்த்தா இவங்க ஒரு மெடிக்கல் டீம் ஏதோ கிராமத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியுது. இவ ஜென்டிஸ், இவ தான் இந்த டீமோட லீடர். இவ மிலா, நம்ம படத்தோட ஹீரோயினும் இவதான். இவ பப்பட், நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட். இன்னும் எதுக்காக வெயிட் பண்றோம்னு லீடர் கேக்குறா. அதுக்கு அங்க பொணங்களை புதைக்க ஆள் இல்லாததுனால இன்னும் ரெண்டு பேர் நம்ம கூட வராங்கன்னு படகோட்டி சொல்றாரு. அந்த டைம்ல புதுசா ரெண்டு பேர் வந்து படகுல ஏறுறாங்க. இவன் செச்சப், இவன் டென். அப்ப மிலா செச்சப் கையை பிடிச்சி படகுல ஏத்துறா. அப்ப செச்சப் இழுத்தக்க செய்யா இருக்கான்ற மாதிரி அவளை லுக்கு விடுறான். அப்படியே எல்லாரும் இந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க கிராமத்துக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது மிலா அந்த படகுல ஏதோ எழுதிருக்கிறத பாக்குறா. ஆனா அது வேற மொழியில எழுதிருக்கு. அப்படியே போய் எல்லாரும் ஒரு இடத்துல இறங்குறாங்க. அப்ப செச்சப் நம்ம வர வேண்டிய இடம் வந்துருச்சான்னு கேக்குறான். அதுக்கு படகோட்டி இல்ல, இனிமேல் அங்கிருந்து நம்ம நடந்துதான் போகணும்னு சொல்லிடுறாரு. சரின்னு பேசிக்கிட்டே எல்லாரும் அடர்ந்த காட்டுக்குள்ள போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது பப்பட்டோட கால் ஒரு பள்ளத்துக்குள்ள மாட்டிக்குது. அப்ப அவளை தூக்கி விட்டுட்டு எல்லாரும் சின்னதா ஒரு பிரேக் எடுத்துக்கிறாங்க. அப்ப லீடர் அங்க எதையோ கொரு கொருன்னு பார்த்துட்டு இது என்னன்னு கேக்குறா. அதுக்கு படகோட்டி இதெல்லாம் பத்தி எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறாரு. அதையே ஒரு மாதிரி பார்த்துட்டு எல்லாரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம டீம் இப்போ கிராமத்துக்குள்ள போறாங்க. அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் இவங்களை ஒரு மாதிரி பாக்குறாங்க. அங்க சில வீடுகள்ல எக்ஸாம்பிள் போட்டிருக்கு. மிலா அதை கவனிச்சுட்டு ஏன் இப்படி போட்டிருக்காங்கன்னு கேட்டா, யார் வீட்டுல எல்லாம் எல்லாருமே இறந்து போயிட்டாங்களோ அவங்க வீடெல்லாம் அடையாளம் கட்டுறதுக்காக இப்படி எக்ஸாம்பிள் போட்டிருக்கிறதா சொல்றாங்க. அப்படியே அங்க ஒரு மூணு யங்ஸ்டர்ஸ் பேசிக்கிட்டு இருக்கிறத நமக்கு காட்டுறாங்க. இது வரைக்கும் இந்த ஊர்ல ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்துட்டதாவும் அவங்களோட பேரெல்லாம் போர்டுல எழுதிட்டு இருக்காங்க. நம்ம டீம் அவங்களுக்கு ஹாய் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கடந்து போறாங்க. அப்போ பேஷண்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கு வராங்க. அங்க பாருங்க, இந்த ஊர்ல இருக்க முக்காவாசி பேர் இங்கதான் இருப்பாங்க போல. எல்லாருமே அந்த வைரஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ பப்பட் இவ்வளவு பேரா இங்க இருக்காங்கன்னு ஆச்சரியத்தோட கேக்குறா. அதுக்கு இல்லம்மா, பக்கத்து ரூம்லயும் கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு படகோட்டி சொல்லுகிறாரு. அப்போ கடைசியா நம்ம படத்தோட ஆரம்பத்துல ஒருத்தரை பார்த்தோம்ல, பணத்தெல்லாம் கூட புதைச்சிக்கிட்டு இருந்தாரு, அவரும் இங்கதாங்க அட்மிட் ஆயிருக்காரு. நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அவர் எதையோ சொல்ல வர மாதிரி காமிச்சு அப்படியே இந்த சீனை கட் பண்றாங்க.
அப்போ பக்கத்துல இருக்கிற ரூமுக்கு போறாங்க எல்லாரும். அங்க நிறைய டெட் பாடிஸை போட்டு வச்சிருக்காங்க. அப்போ படகோட்டி மிஸ்டர் யூஜங் தான் இங்க பொணங்களை எல்லாம் புதைச்சிக்கிட்டு இருந்தாரு. பட் இப்ப அவருமே வைரஸ்னால அஃபெக்ட் ஆகி கிரிட்டிக்கல் கண்டிஷனலா இருக்கிறதா சொல்றாரு. அப்ப எல்லாருக்கும் ரூம் அலோகேட் பண்றாங்க. மெடிக்கல் டீமுக்கு பேஷண்ட்ஸுக்கு பக்கத்துலயே இருக்கிற ஒரு ரூமை கொடுக்குறாங்க. அப்போ செச்சப் எங்களுக்கு அப்படின்னு கேக்குறான். உங்களுக்கு கல்லறைக்கு பக்கத்துல ஒரு ரூம் கொடுத்துருக்கறதா சொல்றாங்க. ஏண்டா பணத்தை புதைக்க வந்தா கல்லறைக்கு பக்கத்துலயே வாடா ரூம் கொடுப்பீங்க அப்படின்னு செச்சப் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு ரூம்குள்ள போறான். அங்க ஒரு மேப்பும் புக்கும் இருக்கிறத நம்ம டென் பாக்குறான். அதுல பொணங்களை புதைக்கிறது எப்படின்னு எழுதியிருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம செச்சப் இதுக்கெல்லாமாடா புக் போடுவீங்க, இதை தானடா நாங்க பல வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு போயிடுறான். இங்க நம்ம மிலாவும் பப்பட்டும் இருக்கிற ரூம்ல கொடை ஒண்ணு ஓப்பன் ஆயிருக்கு. அதை பப்பட் ஓரமா மடக்கி வச்சுட்டு போயிடுறா. பப்பட் மிலாவை பார்த்து இது என்ன வைரஸ்னு உனக்கு தெரியுதா, இந்த மாதிரியான வைரஸை இதுக்கு முன்னாடி நீ பாத்திருக்கியான்னு கேக்குறா. அதுக்கு மிலா இல்லைன்னு சொல்லிடுறா. பப்பட் அவளுக்கும் இந்த டிசீஸ் வந்துருமோன்னு பயப்படுறா. அதுக்கு மிலா அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது, நம்ம டிஸ்டன்ஸ்ல இருந்தே அவங்களெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பப்பட் கிட்ட இருந்து சில நாப்தலின் பாலை வாங்கிட்டு அந்த டெட் பாடிஸ் இருக்கிற ரூமுக்கு போய் அங்கேயும் இங்கேயுமா உருட்டி விடுறா. அப்போ அதுல இருந்து ஒரு பால் மட்டும் அவகிட்டயே திரும்ப வருது. அந்த சமயம் ஒரு டெட் பாடி அசைற மாதிரி இருக்கு. பயத்தோட அவ பார்த்துட்டு இருக்கும்போது அது உள்ளே இருந்து ஒரு எலி ஒண்ணு எகிரி குதிச்சு வெளியில ஓடுது. இப்போ நைட்ல செச்சப்பும் டென்னும் பொணங்களை எல்லாம் புதைச்சிட்டு இருக்காங்க. அப்போ செச்சப் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு புதைக்கலாம்னு சொல்றான். அதுக்கு டென் இன்னும் ரெண்டு தான் பேலன்ஸ் இருக்கு, அதையும் புதைச்சிட்டு நம்ம போயிடலாம்னு சொல்லிடுறான். அப்ப செச்சப்புக்கு யாரோ விசில் அடிக்கிற சத்தம் கேக்குது. அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டு இருக்கு. அப்போ நமக்கு ஒரு சின்ன பொண்ணு விசில் அடிக்கிறத காட்டுறாங்க. அப்படியே அந்த ஊருக்காரங்க எல்லாருமே விசில் அடிக்கிறத நமக்கு காட்டுறாங்க. இப்போ ஒரு வீட்டுல இருக்கிற எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. அந்த வீட்டு டோர்ல ஒரு பையன் எக்ஸாம்பிள் போட்டுட்டு இருக்கான். அவன் முடிச்சிட்டு திரும்புறப்ப அந்த வீட்டுக்குள்ள லைட் எரியுது. அது மட்டும் இல்லாம ஒரு குழந்தை வேற சிரிச்சுக்கிட்டே ஓடுற சத்தமும் கேக்குது. இந்த இடத்துல நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம், தப்புச்சோம் பொழைச்சோம்னு அங்கிருந்து ஓடி இருப்போம். ஆனா இங்க அந்த பையன் கதவை திறந்துட்டு வீட்டுக்குள்ள போய் யாராவது இருக்கீங்களான்னு கேக்குறான். சரி யாருமே இல்லைன்னவும் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு திரும்புறப்ப பெயிண்ட் டப்பாவை கீழே தட்டி விட்டுறான். அந்த பெயிண்ட்ல ஒரு கால் தடம் தெரியுது. அவன் அதை பார்த்துட்டு அரண்டுகிட்டே வெளியில ஓடிடுறான். அப்ப அப்படியே கட் பண்ணி பப்பட் குளிச்சுட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அப்ப யாரோ எதையோ வச்சு தட்டுற சத்தம் கேக்குது. உடனே அவ வெளியில வந்து பாக்குறா. நாங்க யாருமே இல்ல. அப்படியே பேஷன்ஸ் இருக்கிற ரூமுக்கு போறாங்க. மிஸ்டர் யூதன் இருந்த இடத்துல அவரை காணும். எங்க போனாருன்னு தேடி இருக்கிற சமயம் திடீர்னு பின்னால வந்து நின்று அவ கழுத்துல இருக்கிற டவலை பிடிச்சி இழுத்து அவ கழுத்தை நெரிக்கிறாரு. அந்த சமயம் மிலா உள்ள வந்ததும் அவர் கீழே விழுந்து தடையில அடிபட்டு சம்பவ இடத்துலயே செத்து போயிடுறாரு. அப்ப மிலா பப்பட் கிட்ட இது நாலாவது டெத்துன்னு சொல்றா. உன்னை ஏதாவது டச் பண்ணாரான்னு கேக்குறதுக்கு பப்பட் இல்லைன்னு சொல்லிடுவா. இப்போ அப்படியே கட் பண்ணி லீடரை காட்டுறாங்க. அவ ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ ஜன்னல் கிட்ட ஏதோ சத்தம் கேக்குது. என்னன்னு திரும்பி பார்த்தா அங்க ஒரு பொணம் ஜன்னல் வழியா இவளை பார்த்துட்டு இருக்கு. அவ திரும்ப பாக்குறப்போ அங்க அது இல்ல. அவ போய் அந்த ஜன்னலை எட்டி பார்த்துட்டு ஸ்கார்ஃபை கழட்டிக்கிட்டே திரும்புறப்போ அந்த பொணம் அவ முன்னாடி நிக்குது. லீடர் பயந்து போய் ஸ்கார்ஃபை எடுத்துட்டு பாக்குறப்போ அங்க எதுவுமே இல்ல.
இங்க செச்சப்பும் டென்னும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப செச்சப்புக்கும் ஏதோ சத்தம் கேக்குது. உடனே டென்னை எழுப்புறான். ஆனா அவன் எழுந்திருக்கல. அதனால இவனே வெளியில போய் யாராச்சும் இருக்காங்களான்னு பாக்குறான். ஆனா யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போய் அங்க தீப்பந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, அதை ஏத்துறான். அப்ப அவனை சுத்தி பாருங்க எவ்வளவு பொணங்கள் நிக்குதுன்னு. ஆனா அதை நமக்கு மட்டும்தான் காட்டுறாங்க. திடீர்னு ஏதோ சத்தம் கேட்கும். என்னன்னு பயந்துகிட்டே திரும்புறான். அப்ப டென் முக்காடு போட்டுக்கிட்டே வந்து அவனை பயமுறுத்திடுறான். அப்போ ஒரு சின்ன பொண்ணை காட்டுறாங்க. அவளோட அம்மாவும் அந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வெளியில வர மாட்டாங்க. அதனால அந்த சின்ன பொண்ணு லீடர் கிட்ட அவ அம்மாவுக்கு வீட்டுல வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியுமான்னு கேக்குறா. ஆனா லீடர் இங்கேயே நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க, அதனால வீட்ல எல்லாம் வந்து எங்களால ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, நீ வேணும்னா உங்க அம்மாவை இங்கே அழைச்சிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மிலா வந்து என்ன ப்ராப்ளம்னு கேக்குறா. அந்த சின்ன பொண்ணு விஷயத்த சொல்லுவா. நான் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கட்டுமான்னு லீடர் கிட்ட கேக்குறா. அதுக்கு லீடர் டியூட்டி டைம்ல எல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிடுவா. நான் என் ஷிஃப்ட் முடிஞ்சதும் போறேன்னு சொல்லுவா. அதுக்கு லீடர் போகக்கூடாது, அது நம்ம ரூல்ஸ்ல கிடையாதுன்னு சொல்லிடுவா. அப்போ மிலா அந்த சின்ன பொண்ணுகிட்ட நான் இன்னைக்கு டியூட்டி முடிச்சுட்டு உங்க அம்மாவை பார்க்க வரேன், நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறா. அடுத்த சீன்ல ஒரு பேஷண்ட் ரொம்ப சீரியஸ் ஆகுறாரு. ஆனா அவருக்கு கொடுக்க மெடிசன் இல்ல, கொண்டு வந்த மெடிசன் எல்லாமே தீர்ந்து போயிடுது. அதனால லீடர் ஹெட்டை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்றா. செச்சப்பை பார்த்து உங்ககிட்ட யூஸ் ஆஃப் நம்பர் இருக்கான்னு கேக்குறா. யூஸ் ஆஃப் யாருன்னா நம்ம ஸ்டார்டிங்ல படகோட்டின்னு பாத்துட்டு இருந்தோம்ல அவர் தான். அவருக்கு கால் பண்ணி நிலைமையை சொல்லி மெடிசன் எடுத்துட்டு வர சொல்லுன்னு சொல்றா. அவனும் சரி, ஆனா இங்க சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது, அதனால நான் வெளியில போய் ட்ரை பண்ணிட்டு வரேன்னு சொல்றான். இப்ப அந்த சின்ன பொண்ணையும் மிலாவையும் காட்டுறாங்க. அந்த காட்டு வழியா நடந்து அந்த சின்ன பொண்ணோட அம்மாவை பார்க்க போய்கிட்டு இருக்காங்க. போற வழியில மிலா அர்ஜென்டா டாய்லெட் போகணும், இங்க எங்கேயாச்சும் பாத்ரூம் இருக்கான்னு கேக்குறா. அப்ப எக்ஸாம்பிள் போட்டிருக்க ஒரு வீட்டை காமிச்சு இங்க இருக்கிற டாய்லெட்டை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, இது என் ஃப்ரெண்டோட வீடு தான், ஆனா இங்க யாருமே இப்போ உயிரோட இல்லைன்னு சொல்றா. அது மட்டும் இல்லாம உயிரோட இருக்கவங்க யாரு வீட்லயும் உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்க வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகும்னு பயப்படுவாங்கன்னு சொல்றா. சரின்னு மிலாவும் உள்ள போறா. அங்க அவ பாத்ரூம்குள்ள போனதும் சின்ன பொண்ணு அந்த ரூம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்கா. அப்ப அங்க ஒரு டேபிள் மேல டிராயிங் ஒண்ணு இருக்கு. அதை பார்த்துட்டு இருக்கப்போ அவ பின்னால செத்து போன அவ ஃப்ரெண்டு நிக்கிற மாதிரி தெரியுது. அவ திரும்பி பாக்குறதுக்குள்ள அதை சிரிச்சுக்கிட்டே ஓடி போயிடுது. இந்த சின்ன பொண்ணு அவ ஃப்ரெண்டு பேரை பயத்தோட சொல்லிக்கிட்டே ஒரு ரூம்குள்ள போறா. அங்க ஒரு டேபிளுக்கு அடியில ஒரு கை மட்டும் தெரியுது. பொறுமையா போய் அந்த டேபிள் மேல இருக்கிற துணியை விளக்கிட்டு பார்த்தா அங்க எதுவுமே இல்ல. அடுத்த செகண்ட் அவ மேல யாரோ கை வைக்கிற மாதிரி இருக்கு. அவ அலறி அடிச்சுக்கிட்டு ஓடிடுவா. இந்த சத்தத்தை கேட்டு ஓடி வந்த மிலா அந்த சின்ன பொண்ணுகிட்ட போய் என்னாச்சுன்னு கேக்குறா. அதுக்கு அந்த சின்ன பொண்ணு பயத்தோட எதிர்த்தாப்புல இருக்கிற ஸ்கிரீனை கையை காட்டுறா. இவளும் பொறுமையா போய் அந்த ஸ்கிரீனை விளக்கிட்டு பார்க்கும்போது அந்த சின்ன பொண்ணு அங்க நின்னுகிட்டு இருக்கா. அதை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு அள்ளு விட்டுருது. உடனே பயத்து போய் பின்னால திரும்பி பாக்குறா. அங்க ஒரு பேய் அப்படியே அந்தரத்துல மேல போய் பறந்து வந்து இவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ண வரும். இந்த சீனெல்லாம் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு மூச்சே நின்னு போச்சுங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா இருந்துச்சு. சிக்னலை தேடி வந்த செச்சப்பையும் டென்னையும் இப்ப காட்டுறாங்க. வந்த இடத்துல செச்சப்புக்கு வயித்தை கலக்குறதுனால பக்கத்துல இருக்கிற டாய்லெட் குள்ள போறான். டென்னுக்கு வெளியில இருக்கிற ஒரு கிணத்துக்கு பக்கத்துல சிக்னல் கிடைக்குது. அப்ப செச்சப் வாஷ் பண்ண தண்ணி இல்லைன்ட்டு அவன்கிட்ட தண்ணி எடுத்துட்டு வர சொல்றான்.
சரின்னு டென் கிணத்துக்குள்ள தண்ணி எடுக்க பக்கெட்டை போடுறான். மொத்த பக்கெட் வெளியில வந்துடுது. ரெண்டாவது தடவை போடும்போது பக்கெட் வெளியில வர மாட்டேங்குது. சரின்னு ஃபோர்ஸ் கொடுத்து இழுக்கும் போது கீழே விழுந்துடுறான். அப்ப பக்கெட் மட்டும் மேல வருது, ஆனா அந்த பக்கெட்ல தண்ணி இல்ல. அப்ப பயந்து போன டென் செச்சப் இங்க என்னமோ இருக்குடா அப்படின்னு பயந்துகிட்டே சொல்றான். அதே சத்தம் அந்த கிணத்துக்குள்ள இருந்து வருது. இதை பார்த்து அலறி அடிச்சுட்டு அவன் ஓடிடுவான். இந்த சத்தத்தை கேட்டு செச்சப் போனதும் போகாதுமா வெளியில வரப்போ ஜன்னலை பார்ப்பான். அப்ப அங்க பாருங்க, ஒரு பொணம் கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாம டாய்லெட்டை எட்டி பார்த்துட்டு இருக்கும். அவ்வளவுதான். அதை பார்த்துட்டு அப்படியே பேண்ட் எடுத்து போட்டுட்டு அவனும் அலறிக்கிட்டே ஓடிடுறான். இப்ப எல்லாரையும் ஒரே ரூம்ல காட்டுறாங்க. அப்ப லீடர் செச்சப் கிட்ட கட்டுகளை எல்லாம் அவுத்துட்டு தானே இந்த பணங்களை எல்லாம் புதைக்கிறீங்கன்னு கேக்குறா. அதுக்கு பயத்தோட செச்சப் ஆமான்னு சொல்றான். அப்புறம் எப்படி இந்த பணங்கள் எல்லாம் கட்டுகளோட வெளியில வருதுன்னு லீடர் யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப பப்பட் செச்சப் கிட்ட மிஸ்டர் யூஜன் கூட சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஏதோ சொல்ல ட்ரை பண்ண மாதிரி தோணுச்சு, புதைக்கிறத பத்தி தான் என்னமோ சொல்ல வந்தாருன்னு நினைக்கிறேன்னு சொல்றா. லீடர் எப்படியோ நாம சீக்கிரமா இந்த கிராமத்தை விட்டு வெளியே போயாகணும்னு சொல்லிக்கிட்டு யூசஃபை ரீச் பண்ணியாச்சான்னு கேக்குறா. அதுக்கு நான் மெசேஜ் பண்ணிருக்கேன், ஆனா இன்னும் ரிப்ளை வரலன்னு டென் சொல்றான். எப்படி ரிப்ளை வரும், இங்கதான் சிக்னலே இல்லைன்னு லீடர் சொல்றப்ப சிக்னல் அந்த கிணத்துக்கு பக்கத்துல தான் கிடைக்குது, ஆனா அங்கதான் பேய் இருக்குன்னு சொல்றான். சரி வேற எங்கேயாச்சும் கிடைக்குதான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம மிலா எங்கன்னு கேக்குறா. இந்த இடத்துலதான் மிலா இங்க இல்லாததை எல்லாரும் கவனிக்கிறாங்க. இங்க நம்ம மிலாவும் அந்த குட்டி பொண்ணும் அந்த பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியோ அவளோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த குட்டி பொண்ணோட அம்மா அவளை கூப்பிடுறாங்க. அந்த சமயம் மிலா திரும்பி பாக்குறா. ரூம்குள்ள திரும்பி உட்காந்துக்கிட்டு யாரோ தலை சீவிக்கிட்டு இருக்காங்க. மிலா அவங்கதான் நம்ம குட்டி பொண்ணோட அம்மான்னு நினைச்சுக்கிறா. அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு சேர்ல திரும்பி உட்காந்துருக்கா. அப்போ அந்த ரூமை நமக்கு காட்டுறாங்க. அங்க உட்கார்ந்துருக்க உருவம் அப்படியே ஏந்திரிக்கும். அப்போ ஒரு ஃப்ரேம் காட்டுவாங்க பாருங்க, ஒரு பொணம் எட்டி பாக்குற மாதிரி அப்படியே நமக்கு பக்குன்னு ஆயிடும். அப்ப அந்த குட்டி பொண்ணுங்க வந்து அம்மா அந்த ரூம்ல இருக்காங்க வாங்கன்னு கூப்பிடுறா. என்னது அந்த ரூம்லயா, அப்ப இங்க இருக்கிறது யாருன்னு எட்டி பாக்குறா. அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அங்க லீடர் கத்திக்கிட்டு இருக்கா, நான் தான் அவளை போக வேணாம்னு சொன்னால அவ ஏன் போனா, நான் தான் உங்களோட இன்சார்ஜ், என் பேச்சை யாருமே கேட்க மாட்டீங்களா, உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு நான் தானே பொறுப்புன்னு செச்சப் சொல்றான். அவளை நான் வேணா போய் கூட்டிட்டு வரேன்னு. டென் அதுக்கு வேண்டாம், நம்ம எல்லாருமே குரூப்பா போய் கூட்டிட்டு வரலாம்னு சொல்றா. லீடர் பப்பட்டை மட்டும் இங்க இருந்து பேஷண்ட்ஸை பாத்துக்கோன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. இப்போ தனியா இருக்கிற நம்ம பப்பட்டை தான் காட்டுறாங்க. யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டு அவ பயந்துகிட்டே வெளியில வந்து பாக்குறா. அங்க யாருமே இல்ல. அப்புறம் பேஷண்ட் இருக்கிற ரூம்குள்ளேயும் போய் பாக்குறா, அங்கேயும் யாரும் இல்ல. கொஞ்ச நேரத்துல ஒரு விசில் சத்தம் கேக்குது. அது எங்க இருந்து வருதுன்னு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனா அது டெட் பாடிஸ் வச்சிருக்க ரூம்குள்ள இருந்து வருது. பப்பட் அந்த ரூம்குள்ள போய் லைட்டை ஆன் பண்றான். ஆனா லைட் ஆன் ஆகல. கையில ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டு உள்ள போய் ஒவ்வொரு பணத்தோட முகத்தையும் திறந்து பாக்குறா. அப்போ பின்னாடி ஏதோ சத்தம் கேக்குதுன்னு அங்க திரும்பிட்டு மறுபடியும் திரும்பவா பாருங்க, எல்லா பணமும் எந்திரிச்சு நிக்கும். அதை பார்த்துட்டு ஓட ட்ரை பண்ணுவா. டோர் எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். அப்படியே அலறிக்கிட்டு எப்படியோ டோரை ஓபன் பண்ணி வெளியில வருவா. அங்க ஏதோ ஒண்ணு அவளை இழுத்துக்கிட்டே அந்த ரூம்குள்ளேயே மறுபடியும் போகும். அப்படி போகும்போது படியில இடிச்சு அவளோட வாய் கட்டாயி கீழே விழுந்துரும். அதோட அவளோட சாப்டர் க்ளோஸ்.
இதெல்லாம் தெரியாம இங்க மிலா அந்த குட்டி பொண்ணோட அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் பண்றா. அப்போ அந்த குட்டி பொண்ணோட அம்மா அவளை கூப்பிட்டு, நான் செத்ததுக்கு அப்புறம் உங்க அப்பாவுக்கு பக்கத்துலயே என்னையும் புதைச்சிடணும்னு சொல்றா. அந்த குட்டி பொண்ணு அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீங்க சரியாகிடுவீங்க அப்படின்னு சொல்றா. மிலா சரி டைம் ஆகிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறப்போ அந்த குட்டி பொண்ணு நானும் வரேன்னு சொல்றா. ஆனா மிலா வேணாம், இப்ப டைம் ஆகிட்டு நான் தனியாவே போய்க்கிறேன்னு கிளம்புறா. அப்போ ஒரு விசில் சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்டதும் அந்த குட்டி பொண்ணும் விசில் அடிக்க ஸ்டார்ட் பண்றா. மிலா ஏன் விசில் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த குட்டி பொண்ணு, இது நாங்க இறந்தவங்களுக்கு தர மரியாதைன்னு சொல்றா. அப்புறம் ஏன் உங்க வீட்ல எல்லாம் கொடையே விரிச்சு வச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, கெட்ட சக்திகள் வராம இருக்கிறதுக்காக நாங்க அப்படி பண்ணுவோம்னு சொல்றா. சரின்னு மிலா பாய் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறா. காட்டுக்குள்ள தனியா பயத்தோட போய்கிட்டு இருக்கா. ரொம்ப தூரம் நடந்தும் அவளால அவளோட இடத்துக்கு போய் சேர முடியல. அப்பதான் அவ ஒரு விஷயத்த கவனிக்கிறா. அவ எந்த வழியா வந்தாலும் அதையே திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குன்னு. அப்போ அங்க திரும்பி பாக்குறப்ப அவளை சுத்தி அங்கங்க ஒரே பொணங்களா நிக்குது. அதை பார்த்து பயந்து போய் ஓடும்போது கால் தடுக்கி கீழே வந்துடுறா. அங்க எல்லா பொணங்களும் ஒன்னா சேர்ந்து அவளை சுத்தி நிக்குதுங்க. இவ அப்படியே அலறிக்கிட்டே எந்திரிக்கிறா. பார்த்தா பக்கத்துல செச்சப் இருக்கான். கத்தாத மிலா, நான் தான் செச்சப்னு சொல்றான். அவளுக்கு ஒண்ணுமே புரியல. நாங்க உன்னை தேடி வந்தோம், நீ அந்த மூங்கி காட்டுல மயங்கி விழுந்து கிடந்த, உன்னை தூக்கிட்டு வந்துட்டோம்னு சொல்றான். அப்ப திடீர்னு லீடர் கத்துற சத்தம் கேட்டு போய் பார்த்தா பப்பட் வாய் கிழிஞ்ச நிலைமையில செத்து போய் கிடக்கா. இதை பார்த்துட்டு எல்லாருமே கதறி அலறாங்க. செச்சப்பும் டென்னும் பப்பட்டோட பாடியை அடக்கம் பண்ண ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ லீடர் தனியா ஏந்திரிச்சு போய் அவளோட லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு மிலா நம்ம பப்பட்டை இங்கேயே விட்டுட்டு போக போறோமான்னு கேக்குறா. அதுக்கு லீடர் அவ போயிட்டா மிலா, ஆனா நம்மளாம் உயிரோட தான் இருக்கோம், நம்மளாவது இங்க இருந்து தப்பிச்சு போயாகணும்னு சொல்றா. என்னாலெல்லாம் அவளை விட்டுட்டு வர முடியாதுன்னு மிலா சொல்றா. சொல்ல போனா பப்பட் இறந்ததுக்கு காரணமே நீதான், உன்னை தேடிட்டு போய் தான் நாங்க அவளை தனியா விட்டோம்னு சொல்றா. அப்போ அங்க டென் வரான். யூசப் இன்னைக்கு நம்மளை பிக்கப் பண்ண வரேன்னு மெசேஜ் பண்ணிருக்காருன்னு சொல்றான். அப்போ லீடர் நீங்களா வந்தா வாங்க, இல்லைன்னா நான் மட்டும் கிளம்புறேன்னு சொல்லி தனியாவே போறா. அப்போ மிலா, செச்சப், டென் எல்லாருமே ரொம்ப எமோஷனலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பப்பட் செத்ததை நினைச்சு. இப்போ அந்த சின்ன பொண்ணோட வீட்டை கட்டுறாங்க. அவங்க அம்மா இருக்கிற ரூம்ல கதவை தட்டுற சத்தம் கேக்குது. அவங்க திரும்பி பாக்குறப்ப அங்க ஒரு பொணம் நிக்குது. அதை பார்த்து பயந்து அவங்க பொண்ணை கூப்பிடுறாங்க. அவ பொண்ணு வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல எதுவுமே இல்லை, ஜன்னலை மட்டும் சாத்திட்டு போயிடுறா. அவ போனதும் திரும்ப சத்தம் கேக்குது. அவங்க ஜன்னலை பாக்குறாங்க, அங்க அந்த பொணம் இல்ல. அப்படியே மேல பாக்குறாங்க, அங்க அந்த இடத்துல அந்த பொண்ணு நிக்குது. அதை பார்த்து அம்மா கத்தும் போது பொணத்தோட வாயில இருந்து ரத்தம்லாம் அம்மாவோட வாயில ஊத்துது. இங்க டென் படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்ப ஏதோ சத்தம் கேட்டு எழுந்திருக்கிறான். அவனுக்கு உடம்பு ஃபுல்லா ஒரே அரிக்குது. என்னன்னு கண்ணாடியில போய் பார்த்தா அவனுக்கும் அந்த வைரஸ் அஃபெக்ட் ஆயிருக்கு. திரும்ப சத்தம் கேட்டு யாருன்னு வெளியில வந்து பாக்குறான். அப்ப செச்சப் உட்காந்துருக்கான். ஒரே இருட்டா இருக்கு. அதனால விளக்கை ஏத்திட்டு செச்சப்பை திரும்பி பாக்குறான். அந்த இடத்துல செச்சப் இல்ல. என்னடான்னு பார்த்தா உள்ள பெட்ல யாரோ படுத்து கிடக்குற மாதிரி இருக்கு. செச்சப்னு கூப்பிட்டுக்கிட்டே பொறுமையா போர்வை இழுத்து பாக்குறான். அதுல அவனே செத்து பொணமா கிடக்கிறத பார்த்து அரண்டு போயிடுறான். செச்சப்பை தேடிக்கிட்டே ஓடுறான். மிலாவும் செச்சப்பும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவன் கத்திக்கிட்டே வர்றதை பார்த்துட்டு செச்சப் வந்து என்னாச்சுன்னு கேக்குறான். எனக்கும் அந்த வைரஸ் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்றான். நான் சாக வேணாம், எனக்கு வாழணும்னு தான் ஆசைன்னு சொல்றான். அதுக்கு செச்சப் உனக்கு ஒண்ணும் ஆகாது, நாங்கெல்லாம் இருக்கோம்னு சொல்றான்.
அப்ப அந்த குட்டி பொண்ணு அங்க வந்து மிலா கிட்ட எங்க அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அழுகுறா. அதுக்கு மிலா அவளை சமாதானப்படுத்திட்டு அவங்க அம்மாவோட பாடியை எடுத்துக்கிட்டு அவங்க அப்பாவோட கல்லறைக்கு போறாங்க. மிலா அந்த ஊர்ல வேற யாராச்சும் உயிரோட இருக்காங்களான்னு பார்க்க போறா. ஆனா அந்த ஊர்ல உள்ள எல்லாருமே இறந்து போய் கிடக்குறாங்க. இதுக்கு இடையில செச்சப் அந்த குட்டி பொண்ணோட அப்பா கல்லறையை தோன்றான். அப்பதான் அவன் ஒரு விஷயத்த பாக்குறான். என்னன்னா நார்மலா பெயர் பலகை இருக்கிற இடத்துலதான் தலையை வச்சு புதைப்பாங்க. ஆனா இங்க அப்படியே தலைகீழா மாத்தி புதைச்சிருக்காங்க. என்னடா நம்ம அப்படியே யோசிச்சுட்டு இருக்கான். டென் அவன் மொபைலுக்கு சிக்னல் வருதான்னு பாக்குறான். அந்த கிணத்துக்கிட்ட தான் சிக்னல் கிடைக்குது. சரின்னு கிணத்தோட செவுத்துல ஏறி நின்று கால் பண்ணி யூசப் கிட்ட பேசுறான். அவர்கிட்ட எப்போ வரீங்கன்னு கேட்கறதுக்கு இங்க ஒரே மழையா இருக்கு, மார்னிங் தான் என்னால வர முடியும்னு யூசப் சொல்றாரு. அப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஒரு இடி ஒன்று இடிக்குது. அதனால டென் அவனோட மொபைலை கீழே போட்டுடுறான். அது அந்த கிணத்துல உள்ள பக்கெட்ல போய் விழுந்துருது. எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மொபைலை திரும்ப எடுத்து அந்த கிணத்தோட செவுத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு பொணம் கிணத்துக்குள்ள இருந்து வெளியில வந்து அப்படியே அவனை கிணத்துக்குள்ள இழுத்துட்டு போயிடுது. லீடர் காட்டுக்குள்ள தனியா நடந்து போயிட்டு இருக்கா. அந்த சமயம் ஏதோ சத்தம் கேக்குது. என்னன்னு திரும்பி பார்த்தா அங்க பப்பட்டோட பேய் கிழிஞ்சு போன வாயோட என்னை விட்டுட்டு போகாத, என்னையும் கூட்டிட்டு போன்னு வாயிலேருந்து ரத்தம் சொட்ட சொட்ட ரொம்ப கொடூரமா நின்னுகிட்டு இருக்கு. இங்க நம்ம செச்சப் இன்னொரு பாடியையும் தோண்டி பாக்குறான். அதையும் அப்படிதான் புதைச்சிருக்காங்க. உடனே அவன் ரூமுக்கு போய் ஆல்ரெடி அவன் ஒரு புக்கு பார்த்தான் இல்லையா, அதை எடுத்து பாக்குறான். அதுல ஒரு போட்டோ இருக்கு. அது யாருன்னா மிஸ்டர் யூஜன் தான். அந்த புக்கில் பொணங்களை புதைக்கிறது எப்படின்னு போட்டிருக்கு. அதை சரியா செய்யலைன்னா இந்த கிராமமே அழிஞ்சிடும்னு போட்டிருக்கு. அப்போதான் இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நாம தான் காரணங்கிறது அவனுக்கு புரியுது. அங்கிருந்து அந்த புக்கையும் எடுத்துக்கிட்டு மிலாவை போய் பார்த்து இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நாங்க சடங்கு தப்பா பண்ணதுதான் காரணம்னு சொல்றான். அப்போ அந்த சின்ன பொண்ணுக்கு அவங்க அம்மா கூப்பிடுற மாதிரி சத்தம் கேக்குது. திரும்பி பார்த்தா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அங்க நிக்கிறாங்க. அப்படியே அவளும் அவங்க கிட்ட போறா. இங்க மிலாவும் செச்சப்பும் அந்த சின்ன பொண்ணை காணும்னு தேடிட்டு போறாங்க. அந்த சின்ன பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் கொஞ்ச நேரத்துல பார்த்தா அப்படியே ரெண்டு பேரும் பேயா மாறிடுறாங்க. மிலா அந்த குட்டி பொண்ணை தேடிக்கிட்டே கிணத்து பக்கமா போறா. அங்க டென்னோட மொபைல் கிடக்கு. அதை பார்த்துட்டே உள்ள எட்டி பாக்குறா. அங்க டென் செத்து போய் கிடக்கான். செச்சப்பும் அந்த குட்டி பொண்ணு மிலாவை அங்க நிக்க வேணாம் வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்ப செச்சப் டென் எங்கன்னு கேக்குறான். மிலா அவன் நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டான்னு சொல்றா. அதோட அவங்க மூணு பேரும் தப்பிச்சு ஓடுறாங்க. அப்ப திரும்பி பார்த்தா ஊர்ல உள்ள எல்லாருமே செத்து போய் போனமா நிக்கிறாங்க. அந்த சமயம் சில பேய்ங்க செச்சப்போட காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஒரு குழிக்குள்ள போக ட்ரை பண்ணுதுங்க. அப்ப செச்சப் அந்த குட்டி பொண்ணுகிட்ட அந்த புக்ல இருக்கிற மந்திரத்தை படிக்க சொல்லுவான். அவளும் அந்த மந்திரத்தை படிப்பா. அவ்வளவுதான், அத்தனை பொணங்களும் அப்படியே காத்தோட காத்தா மறைஞ்சு போயிடும். செச்சப் மிலா அந்த குட்டி பொண்ணு மூணு பேரும் தப்பிச்சிடுறாங்க. அப்ப தூரத்துல யூசஃபோட குரல் கேக்குது. அவர் வந்து அந்த மூணு பேரையும் ஸ்டார்டிங்ல வந்து அதே படகுல ஏத்திட்டு போறாரு. அப்போ அதுல வேற மொழியில ஒரு வார்த்தையை மிலா பார்த்திருப்பா. அதை அப்ப கேட்டிருக்க மாட்டா. அது இப்பதான் என்னன்னு கேக்குறா. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சடங்கு சம்பிரதாயம் இருக்குன்னு அவர் சொல்றாரு. இது அவ முன்னாடியே கேட்டிருந்தா இவ்வளவு பேர் இங்க இறந்திருக்க மாட்டாங்களோ என்னவோ. இதோட இந்த படத்தையும் இந்த இடத்துல முடிக்கிறாங்க. இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you guys.